கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜீவா நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் சிவா மனசுல சக்தி. இயக்குனர் ராஜேஷ் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசை அமைத்து இருந்தார். இந்த படத்தில் ஜீவா அவர்களுடன் இணைந்து அனுயா, சந்தானம், ஊர்வசி, சத்யன் போன்றோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து இருந்தனர். இந்த படம் ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பினை பெற்றது. இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஆர்யா நயன்தாரா நடிப்பில் பாஸ் என்கிற பாஸ்கரன் படத்தை இயக்கினார் ராஜேஷ் அவர்கள். ஆர்யா சந்தானம் கூட்டணியில் வந்த இந்த படம் நகைச்சுவை கலந்து இருந்ததால் இதுவும் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. அடுத்ததாக ஒரு கல் ஒரு கண்ணாடி, ஆலினால் அழகு ராஜா போன்ற படங்களை கொடுத்த இயக்குனர் ராஜேஷ் அவர்கள் தற்போது ஜெயம் ரவியை வைத்து brother என்ற படத்தை இயக்கி முடித்துள்ளார். இந்த புதிய படம் மிக விரைவில் வெளிவரும் என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்களிடையே நிலவி வருகிறது. இந்த நிலையில் இயக்குனர் ராஜேஷ் அவர்கள் ஜீவா நடிப்பில் வெளிவந்த சிவா மனசுல சக்தி படத்தின் இரண்டாம் பாகத்தை இயக்கப் போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்து நடிகர் ஜீவா அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடப்பதாகவும் மிக விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளிவரும் என்றும் செய்திகள் வெளிவந்து உள்ளது. இந்த தகவல் தற்போது இணையத்தில் பரவி ரசிகர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.